கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று ஒரு சின்ன ஒரு கதையின் மூலம் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஒரு அரசரும் ஒரு மந்திரிமாரும் இருந்தார்கள். இருவரும் வேட்டையாட காட்டுக்கு சென்றனர். அப்பொழுது திடீரென்று ஒரு ஆக்சிடெண்ட்டாக அவருக்கு அரசருக்கு என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய கை விரல்ல, கட்டை விரல்ல அவருக்கு காயம் ஏற்பட்டதால் அந்த வேட்டையாடுவதை வந்து அவர் தொடர்ந்து செய்ய முடியாதபடி அவர் தனது ஊருக்கு திரும்பும்படி தனது மந்திரிமாருடன் கூறினார். அப்பொழுது அந்த மந்திரி சொன்னார், எல்லாமே நன்மைக்காக தான் இது நடக்கிறது என்று. அப்பொழுது அந்த அரசருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன எனது கையில் காயம் ஏற்பட்டுள்ளது வந்து ஒரு நன்மைக்கா என்று அவர் அதை ஒரு கோபமாக எண்ணி அவர்கள் ஊருக்கு சென்று விட்டனர். மறுபடியுமாக அவருக்கு வந்து ஒரு கோபம் ஏற்பட்டது. அந்த கோபத்தினால் மந்திரியிடம் அவர் சண்டை போட்டு மந்திரியை அவர் வந்து சிறைச்சாலையில் அடைத்தார். அப்பொழுது அந்த மந்திரி சொன்னார், இதுவும் நன்மைக்காக தான், நான் சிறையில் இருப்பதும் ஒரு நன்மைக்காக தான் என்று அவர் கூறினார். பின்பு சில நாட்களுக்கு பிறகு அந்த அரசர் தனியாக காட்டிற்கு இந்த வேட்டையாடுவதற்காக அவர் சென்றார். அப்பொழுது அங்க இருக்கிற காட்டுவாசிகள் அந்த அரசரை பிடித்து கொண்டு தன்னுடைய தெய்வத்திற்கு பலியாக ஒப்பு கொடுக்க அவரை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் தங்கள் கத்தியை வந்து ஓங்கி அவருடைய அவரை வந்து சாகடிக்க முற்படும் பொழுது திடீரென்று அவர் கையில் ஏற்பட்ட காயத்தை அவர்கள் பார்த்தனர். பார்த்தவுடன் அங்கிருந்த அந்த காட்டுவாசிகள் எல்லாரும் சேர்ந்து, இவர் வந்து சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு காயத்தை வந்து வைத்திருக்கிறமையால் நம்முடைய தேவனுக்கு இதை இவரை வந்து பலி செலுத்த முடியாது என்று கூறினர். தனது உயிர் அவருக்கு ஒரு கொள்ளை பொருளாக கிடைத்தது. அப்பொழுதுதான் அரசர் நினைத்தார், அந்த மந்திரி சொன்ன வார்த்தையை எல்லாம் நன்மைக்காகவே என்று. அப்பொழுது ஏன் மந்திரிமாரு தன்னுடன் வராமல் சிறைச்சாலைக்கு சென்றார் என்று அவருக்கு அது புரியவில்லை. உடனே அவர் தனது ஊருக்கு திரும்பி சிறைச்சாலையில் சென்று மந்திரியிடம் தனது விளக்கத்தை கூறினார். அப்பொழுது மந்திரி சொன்னார், எல்லாம் நன்மைக்கே என்று. ஏனெனில் உங்களோடு கூட நான் வந்திருந்தால் என்னை அவர்கள் கொன்றிருப்பார்களே, என்னை அவர்கள் பலி செலுத்தியிருப்பார்களே, ஏனெனில் எனக்கு எந்த காயமும் இல்லையே, ஆகையால் என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று அவர் கூறினார். ஆம் பிள்ளைகளே, இந்த கதையை நாம் கொஞ்சம் தியானிப்போம். உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்களுக்கு எது நடந்தாலும் நன்மைக்கு என்று அவர்கள் ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், நமக்கு எது நேர்ந்திருந்தாலும் நாம் அதை கர்த்தருடைய விசுவாசத்தில் நாம் பார்க்க தவறி விடுகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்றால், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடப்பிக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள். இப்பொழுது நீங்கள் சந்தித்து வருகிற தோல்வியோ, கடன் பிரச்சனையோ, வியாதியோ, எதுவா இருந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே மாற்றி போடுவார். அவர் உங்களை கைவிடாத தேவன். அவர் உங்களை நேசிக்கிற தேவன். அவருடைய கரத்தில் நன்மை ஒன்று மா மாத்திரமே வெளிப்படும். ஆகையால் தேவனை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் தேவன் நன்மையாகவே செய்வார் என்று. அவர் நன்மையுள்ள தேவன், அவர் நன்மை செய்கிற தேவன். அதனால் தேவனை விசுவாசிங்கள். உங்களுடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. ஆமென்.